சென்னை மயிலாப்பூர்ல இருந்து யாசின் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. எனது கேள்வி, ஃபஜர் தொழுகை சில நேரங்களில் வேலைப்பளு காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தாமதமாக தொழ வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இது மாதிரியான சூழலில் 7 மணி 8 மணிக்கு எழுந்தால் தொழலாமா அல்லது தொழுகையை விட்டு விடுவதா? தெளிவான பதில் தரவும். அதுபோல ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை சிலர் வழமையாக ஃபர்லுக்கு பின் தொழுது முன் சுன்னத்தை பின் சுன்னத்தாக மாற்றி விடுகிறார்கள். இப்படி ஓயாமல் ஃபர்லுக்கு பிறகு தொழுவது குறித்தும் பதில் தரவும் அப்படின்னு ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. இதில் வந்து முதல்ல ஒரு நேர தொழுகையை அந்த நேரம் அல்லாத வேறொரு நேரத்தில் தொழுகலாமா அப்படின்னா, அப்படி தொழுகிறதுக்கு பொதுவாக மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அதான் பொது விதி. ஏன்னா தொழுகையை பற்றி சொல்லும்போது குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா. தொழுகைங்கிறது மூமின்களுக்கு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட கடமை, டைம், அந்த டயத்தில் தான் அதை செஞ்சாகணும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இதை இன்னும் அழுத்தமாக புரிந்து கொள்கிற வகையில் வேறு சில துணை செய்திகள், நிறைய குர்ஆன் வசனங்கள்லேருந்து வேறு சில விஷயங்களை கூடுதலாக புரிஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டால், நேரம் தவறுனா தொழுகை தவறிடும் என்பதற்காக தொழுகை நேரத்தில் நிறைவேற்றி ஆகணும் என்பது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில கூட வலியுறுத்தக்கூடிய வசனங்களை பார்க்குறோம். உதாரணமாக போர்க்களம். போர்க்களம் என்பது எவ்வளவு நெருக்கடியானது, எவ்வளவு கடும் ஒரு மன அழுத்தத்தை, ஒரு பதட்டத்தை, பயத்தை தருகிற ஒரு இடம். அந்த மாதிரி போர் சூழல்ல கூட நீங்க தொழுகையை உரிய நேரத்தில் தொழுதுறணும் என்று குர்ஆன் வந்து போதிக்கிறத பார்க்குறோம். வைதா குன்த ஃபீஹிம் ஃபஅகம்த லஹுமுஸ் ஸலாத்த ஃபல்தகும் தாயிஃபத்தும் மின்ஹும் மஅக வல்யஉகுது அஸ்லிஹத்தஹும். நீங்க அவங்களோட இருந்து அவங்களுக்கு நீங்க தொழுகை நடத்துறதா இருந்தால் அந்த போர் நேரத்தில் நீங்க தொலை வைங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு டீம் வந்து நிற்கட்டும், அவங்க தங்களுடைய ஆயுதங்களை தூக்கிக்கிட்டே தொழுகையிலேயே எல்லாத்தையும் விட்டுட்டுன்னு சொல்லல அல்லாஹ், வல்யஉகுது அஸ்லிஹத்தஹும், தங்களுடைய ஆயுதங்களை ரெடியா தோல்ல கையில வச்சுக்கிட்டு அதுக்கு அப்படியே நீங்க தொழுகையில ஈடுபடுங்க. ஃபைதா சஜது ஃபல்யகூனு மின் வராயிக்கும், நீ அவங்க சஜிதா செஞ்ச உடனே உடனே அவங்க எழுந்திரிச்சு போருக்கு போயிடட்டும். வல்தக்கும் தாயிஃபத்துன் உஹரா, உடனே அடுத்து இன்னொரு டீம் உங்கள்கிட்ட வரணும். லம் யுசல்லு ஃபல் யுசல்லு மாக்க, உங்களோட தொழாதவங்க உங்களோட சேர்ந்து தொழுகிறதுக்காக வேண்டி அடுத்த டீம் வந்து அவங்க தொழுகட்டும், அவங்களும் அதே மாதிரி கவனமாக தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொள்ளட்டும் அப்படியெல்லாம் எல்லாம் வலியுறுத்துறான். அப்போ ஒரு போர்க்களமாக இருந்தாலும் கூட அதுக்கான தொழுகையினுடைய எண்ணிக்கையெல்லாம் மாற்றி தொழுகையில் நீங்கள் ஆயுதங்களை எல்லாம் கூட தரித்து கொண்டு அதை அந்த நேரத்தில் அதை செஞ்சிடணும்னு சொல்கிறான்னா, போர் முடிஞ்ச பிறகு தொழுதுக்குங்கன்னு சொல்லலாம் தானே, அதுக்கு கூட அனுமதி இல்லை. நீங்கள் அவ்வளவு நெருக்கடியான தருணமாக இருந்தாலும் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு உரிய நேரத்தில் தொழுகையை நிறைவேற்ற நீங்கள் பாடுபடணும் என்பது தானே அந்த சட்டம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதல்லாமல் நிறைய விதிவிலக்குகள், தொழுகை சார்ந்த சட்டங்களில் வழங்கப்பட்டிருக்கிற விதிவிலக்குகள் கூட தொழுகை நேரத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு புரிய வைக்குது.
உதாரணமா தொழுகைக்கு வந்து தூய்மை அவசியம், ஒது செய்யணும். ஒது செய்ய தண்ணி இல்லை, தண்ணி இல்லாட்டியும் பரவாயில்லப்பா தயமமாக செஞ்சுக்க. குளிப்பு கடமையானவர் குளிச்சுட்டு தான் தொழுகணும். குளிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சூழல் இல்லை, அப்பவும் தயமம் பண்ணியாவது நீ தொழுதுக்க. இல்லை என்னால் நிற்கவே முடியலை, உட்கார்ந்தாவது தொழுதுக்க. இப்போ நீ என்ன விதி, அந்த விதிவிலக்குகள் தரக்கூடிய செய்தி என்னன்னா, மனிதனுடைய இயலாமையை பலவீனத்தை கருத்தில் கொண்டு அல்லாஹ் சட்டங்களை வந்து தளர்வுபடுத்துறான். அதோட இன்னொன்று என்ன விளங்குதுன்னு கேட்டா, உனக்கு முடியலையா எப்போ முடியுதோ அப்படி சொல்லலை, தண்ணி இல்லையா எப்போ தண்ணி கிடைக்குதோ அப்படின்னு சொல்லலை. அப்ப அந்த நேரத்தை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற கருத்து இதுக்குள்ள எல்லாம் நமக்கு விளங்கத்தானே செய்கிறது. அதனால தொழுகை என்பது உரிய நேரத்தில் நிறைவேற்றப்படணும். அதை தாமதமா ஒரு நேர தொழுகை இன்னொரு நேரத்துல வேறு அந்த நேரம் முடிந்ததற்கு பிறகு தொழுவது என்பது மார்க் அடிப்படையில் ஏற்புடையதே இல்லை. நீங்க இப்போ இந்த நோன்பு பத்தி கூட குர்ஆன்ல நீங்க வசனத்தை பார்க்கலாம். நோன்பு பத்தி அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்லுவான்? ஃபமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். நீங்க வந்து அந்த ரமலானுடைய காலத்துல நோயாளியாகவோ பயணியாகவோ இருந்தா வேற நாட்கள்ல நோன்பு எடுத்து வைங்கன்னு சொல்றான். குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ எங்கேயாவது நீங்க இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில இருந்தா உங்களுடைய தொழுகையை வேற நேரத்துல தொழுவுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கா? இதை சொன்னா அல்லாஹ் அதையும் சொல்லலை. இது நேரத்தை வேற ஒரு நேரத்திலையும் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அதுல இருக்குது நோன்புல. தொழுகையில அந்த வாய்ப்பே இல்லை. அது அடப்பட்டு போன காரணத்தினால தானே மாதவிலக்குக்கார பெண்கள் வந்து அவங்க தொழுகையும் இல்லை நோன்பும் இல்லை. ஆனா நோன்பை எடுத்து வைக்கணும், தொழுகையை திரும்ப தொழுகணும்னு மார்க்கம் சொல்லலையே, நோன்புக்கு சொன்ன சட்டத்தை சொல்லலை தானே. அதனால அந்த நேரத்தை தவறி இன்னொரு நேரத்துக்கு போறது, கலா செய்யறேன் அப்படின்ற மாதிரியான தொழுகிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா 2 தொழுகை 3 தொழுகையை சேர்த்து கடைக்கு போகிறேன், வியாபார நேரம், அதனால நான் மகரிப் இஷா ரெண்டையும் சேர்த்து தொழுகிறேன், லுஹர் அசர் மகரிப் இஷா எல்லாத்தையும் நாளையும் சேர்த்து தொழுகிறேன் என்றெல்லாம் ஒரு பழக்கத்தை நாம் பார்க்குறோம். ஒரு நேர தொழுகையை நாம இப்படி தள்ளி போட்டு இன்னொரு நேரத்தில் தொழுவதற்கு மார்க்கத்தில் நமக்கு அனுமதி இல்லை, முதல் செய்தி. ரெண்டாவது, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சில விதிவிலக்குகள் வழங்கப்பட்டிருக்கு. என்ன விதிவிலக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒருத்தர் மறந்துட்டார், இன்னொருத்தர் தூங்கிட்டார். இவர் கிட்டத்தட்ட அந்த தூக்கத்தை பற்றி தான் கேட்குறாங்க. மறந்துட்டார் அப்படின்னா தொழுகணும்னு நினப்பெல்லாம் இருந்துச்சு, நேரம் வந்தால் வந்தோடனே தொழுதுருப்பார் தான். ஆனால் வேற ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார், வேற ஏதோ ஒரு கவனத்தில் இருந்தார், வேற யாரோட பேசி கொண்டு இருந்தார், நினைவில் இல்லை, மறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு நினைவுக்கு வரும்போது மணியை பார்த்தா மணி 8:10, தொழுகையினுடைய நேரம் முடிஞ்சிச்சு. ஆஹா தொழாமலே நேரம் ஓடிடுச்சே, மறந்துட்டோமே. இந்த மாதிரி மறந்தவருக்கு விதிவிலக்கு இருக்கு. அவர் எப்போ அவருக்கு நினைவுக்கு வருதோ அப்போ தொழுக வேண்டியதுதான். அது மாதிரி ஒருத்தர் தூங்கிட்டார், நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டார். தூங்கினவர் என்ன பண்ணார், தூங்கி எந்திரிச்சு பார்க்காரு. அதுக்கான தூங்குறதுலேருந்து டயத்துக்கு எந்திக்கணும்லாம் பிளான்லாம் பண்ணியிருந்தார், அந்த ஐடியாலாம் இருந்துச்சு, அந்த அலாரம்லாம் செட் பண்ணியிருந்தார், வீட்டில் உள்ளவங்களெல்லாம் சொல்லிட்டு கூட படுத்தார், அப்படியெல்லாம் செஞ்சாரு தான். ஆனாலும் அவரையும் மீறி தூக்கம் அவரை ஆட்கொண்டதன் விளைவாக எழுந்து பார்க்கிற பொழுது தொழுகையினுடைய நேரம் தவறி போச்சு. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு என்ன விதிவிலக்கு இருக்கு மார்க்கத்துலன்னு கேட்டா, மறந்தவர் எப்ப நினைவுக்கு வருதோ அப்ப தொழுதுக்க வேண்டியதான், எப்ப நினைவுக்கு வந்தாலும் சரிதான். ஒருவேளை இந்த பக்தன் மறந்துட்டாரு, 2 நாள் கழிச்சு தான் இந்த பக்து தொழுகலைங்கிறதே தெரியுது அவருக்கு, அப்பதான் அந்த பக்தருடைய நேரம் வந்திருக்குன்னு அர்த்தம். மறந்தவருக்கு எப்பொழுது நினைவுக்கு வருதோ அவர் அப்பம் தொழுகணும். தூங்குனவர் எப்ப எழுந்து விடுகிறாரோ அவருக்கு அப்பதான் அந்த தொழுகையினுடைய நேரம் வருகிறது.
ஹைபர் போருக்கு போயிட்டு வரும்பொழுது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இரவு நேரத்தில் ஒரு இடத்துல தங்குவாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாரும் தூங்குவாங்க, ரசூலுல்லாஹ் தூங்குவாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்கள பாதுகாப்பு பொறுப்பு பணியை நியமிச்சுட்டு நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லி எல்லாரும் தூங்கிடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அசந்து தூங்கிடுவாங்க. தூங்குனதுக்கு பிறகு பார்த்தா காலங்காத்தால சூரியன் உதயமாயிரும், சுபுகு மிஸ் ஆயிரும். சுபுகு நேரத்தை கடந்ததுக்கு பிறகு தான் எந்திப்பாங்க. ரசூலுல்லாஹ் தான் முதல் ஆளாக எந்திப்பாங்க. எந்திரிச்சு பிலால சத்தம் கொடுப்பாங்க. சத்தம் கொடுத்தா அப்போ சொல்லுவாங்க, ஐயோ நானும் தூங்கி விட்டேனே அப்படிங்கும்போது அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க எல்லாரும் கிளம்பி போவோம்னு கொஞ்சம் தூரம் போய் அதுக்கப்புறம் போய் ஒது செஞ்சு பாங்கு சொல்லி தொழுகை நடத்துவாங்க. நடத்திட்டு சொல்லுவாங்க, மன்னசிய சலாத்தன், யார் வந்து தொழுகையை மறந்துட்டாரோ ஃபல்யு சல்லிஹா இதா தக்கரஹா, அவருக்கு எப்போ நினைவுக்கு வருதோ அப்போ அவர் தொழுதுக்கட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல நீங்க பாருங்க, தூங்குனாங்க, தூங்கி எந்திரிச்ச பிறகு எந்திரிச்ச உடனே தொழுதுட்டாங்க. அதையும் ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறையில காட்டிட்டாங்க. அதோட சேர்த்து வார்த்தையில என்ன சொல்றாங்க, நீங்க வந்து மறந்துட்டீங்கன்னா மறந்தவங்க நினைவு வந்தவொடனே தொழுதுருங்கன்றதையும் இந்த செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தி சொல்றதை பார்க்குறோம். அப்ப தூங்குனவருக்கும் மறந்தவருக்கும் விதிவிலக்கு இருக்குது. இந்த அடிப்படையில ஒருத்தர் தூங்கிட்டார், 7 மணிக்கு தான் எந்திக்கிறார், 8 மணிக்கு தான் எந்திக்கிறார், அவரையும் தாண்டி தெரிஞ்சே தூங்கலை, 5 மணிக்கு முழிச்சதுக்கு பிறகு திரும்ப மீண்டும் படுத்து தூங்கலை, அப்படி ஒருத்தர் தூங்கி இருந்தார், வேணும்னு தூங்கி இருந்தார், தெரிந்தே தூங்கி இருந்தாருன்னா அவர் 7 மணிக்கு எஞ்சாலும் 8 மணிக்கு எஞ்சாலும் மீண்டும் அவர் அந்த தொழுகையை தொழுவதற்கு அவருக்கு அனுமதி இல்லை, அது மார்க்கத்தில் இல்லை. அது அல்லாம அவரையும் தாண்டி அவர் தூங்கி எழுந்தால் எப்ப எந்திரிச்சாலும் அவர் எழுந்த உடனே தொழுது கொள்ளலாம். இது மார்க்கத்துல நமக்கு விதிவிலக்காக வழங்கப்பட்ட சட்டங்கள்ல ஒண்ணு. அது என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இந்த முன் சுன்னத்து தொழுவுறாங்க, சுபுகுல தொழுவுறவங்க என்ன பண்றாங்க, லேட்டா எந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபர்துல போய் கலந்துக்கிட்டு அது முடிஞ்சது பிறகு திரும்ப முன் சுன்னத்து தொழுவுறாங்க. இது செய்யலாமா? செய்யலாம், எப்பாவது விதிவிலக்கா செய்யலாம். சில நேரங்களில் தாமதமாயிடுச்சு தூங்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த எப்போ எந்திக்கிறோமோ அப்பவே தொழுதுக்கலாம்ங்கும் போது கொஞ்சம் கூட ஒரு 10 நிமிஷம் தூங்கிட்டார், என்ன பண்றது? ஃபர்லுக்கு வந்துட்டாரு, அப்போ ஃபர்லுல ஜாயின் பண்ணிட்டாரு, சுன்னத்தை பின்னாடி தொழுதுகிட்டார். அப்படி விதிவிலக்கா நடக்கலாம் தான். ஆனா வழமையாவே அப்படி இருந்துச்சுன்னா முன் சுன்னத்தையே பின் சுன்னத்தாக்கிட்டதாக அர்த்தமாயிரும். அது மாதிரி தொடர்ந்து செய்வது என்பது ஏற்புடையதல்ல. விதிவிலக்காக என்றைக்காவது அப்படி நடந்தால் அது மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும்ங்கிறத புரிந்து கொள்ளணும். மார்க்கத்தில் அதற்கு அனுமதி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது அல்லாம பொதுவாக தொழுகை என்பது நேரத்தில் அந்த நேரத்தில் செய்யணும். நேரம் தவறிடுச்சா முடிஞ்சுது, வேற என்ன பண்றது? அப்ப என்னதான் பண்றது? அடுத்த ஒரு கேள்வி வரும். அப்ப இது மாதிரி மிஸ் பண்ணிட்டா என்ன பண்றது? மன்னிப்பு கேளுங்க அல்லாட்ட, இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லி சொல்லுங்க. ஃபஹலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அல்லாஹு ஸலாத்த வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன். பின்னாடி சில பேர் வருவாங்க, மனவீச்சையை பின்பற்றுவாங்க, தொழுகையை வீணாக்குவாங்க. யாரு பாவ மன்னிப்பு தேடி நல்ல மல்கு செஞ்சுக்கிட்டாங்களோ அவங்கள தவிரங்கிறான்லாம். அப்ப யாரு திரும்ப தொழுதாங்களோ அவங்கள தவிரன்னு சொல்லலை, யார் அந்த வீணாக்கின தொழுகையை வீணாக்காம இருந்துக்கிட்டாங்களோ அவங்கள தவிரன்னு சொல்லலை, யாரு திருந்தி மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்களோ இனிமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்கறதுக்கான வழி ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று என்ன செய்யலாம், அந்த தொழுகையை நீங்க தொழ முடியாவிட்டாலும் கூட அதுக்கு பகரமா வேற நன்மைகளை செய்து கொள்வதற்காக ஒரு நன்மை மிஸ் ஆயிடுச்சுல்ல, நம்ம நன்மை மிஸ் ஆயிடுச்சுன்ற அடிப்படையில் நன்மைகளை சேர்த்துக் கொள்கிற வகையில உபரியாக சில நஃபிலான தொழுகைகளை நீங்க ரக்காத்துகளை தொழுதுகிட்டீங்கன்னா அது நாளை மறுமையில நம்முடைய அந்த தராசுல தொழுகை நிறுக்கப்படுகிற பொழுது இதை தூக்கி போட்டு அல்லாஹ் அதை டேலி பண்ணுவான். கடமையான தொழுகைகளில் வந்து குறைபாடு இருக்கிற பொழுது உபரியான தொழுகைகளை எடுத்து வச்சு தான் அல்லாஹ் அந்த கணக்கை நேர் செய்வதற்கு முயற்சி எடுப்பான்னு ஹதீஸ்ல பார்க்குறோம்ல. அந்த மாதிரி முயற்சிகளை நம்ம நேரம் கிடைக்க இது மாதிரி அப்பப்போ நமக்கு மிஸ் ஆயிருது, என்ன பண்றது? அப்போ நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் கூடுதலாக தொழுது கொள்வோம்னு தொழுகையில் அதிக ஆர்வம் காட்டணும்னு சொல்லி சொன்னால் ஓரளவுக்கு அது பேலன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறது என்பது நாம புரிந்து கொள்ள வேண்டும்.